ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வரர் ஏழாம் கால பூஜையானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் பூர்ணாகுதியானது இன்னொரு பத்து நிமிடத்தில் பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. ஸோ யாக குண்டம் ஏழு காலங்களை ஏழாவது கால யாகசாலை நிறைவு பகுதியிலே பூஜையானது இன்னும் சற்று நேரத்தில் பூர்ணா கும்பத்துடன் மகா ஆரத்தி நடைபெறவிருக்கிறது. நமச்சிவாய நமச்சிவாய. இப்போ பார்த்துட்டு இருக்க ராஜ கலசமானது ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வர பெருமானுடைய ராஜ கலசம். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயமே. அதுவும் அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் உங்களுக்கு கடம் துவங்க இருக்கின்ற காரணத்தினால மூணு மணிக்கே எட்டாம் கால பூஜையானது தொடங்கும். அதனால் மூணு மணிக்கெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. பாருங்க, ஏழாம் கால பூஜையில் முக்கியமான பகுதியாக பூர்ணாகுதி நடப்பு நடத்துவார்கள். ஸோ அந்த யாக ஏழாம் கால யாக பூஜைக்கு டிகேஸை கரெக்டாக காமாட்சி அம்மன் தரிசனம்லாம் முடிச்சிட்டு சரியான நேரத்தில் யாகசாலையானது நிறைவு பெறுகின்ற நேரத்தில் டிகேஎஸை அவருடைய அருளாலே இங்கே அழைச்சின்னு வந்துட்டார் பாருங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம.